Damayanthi சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நலன் வந்து போலீஸ் ஆஃபீஸர் வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. வண்டியில் போயிட்டு இருக்கப்ப சார் சார் தயவு செஞ்சு அந்த பொண்ணோட வாழ்க்கையை வந்து சேவ் பண்ணி ஆகணும், எனக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அதெல்லாம் முடியாது, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, உன்கிட்ட வேலை பார்க்குற மாதிரி தெரியுதா எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை சார், என்னது எது சொன்னாலும் வந்து கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அப்போனா இங்கேருந்து தப்பிச்சிட வேண்டியதான், ஏஜியோட ஆளாக இருப்பாங்க போல இருக்குங்கிற மாதிரி நல்லா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. சார் அந்த வண்டியில் ஒரு பொண்ணு இருக்கா சார், அவளையாவது காப்பாற்றினா என்னை பற்றி இருக்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிய வருங்கிற மாதிரி எவ்வளோ போராடுறாங்க. கேட்குற மாதிரியே தெரில. டிராஃபிக்கில் வந்து வண்டி நிற்கிது. ஒரு அரை கிலோமீட்டர் வந்து தள்ளி வந்துடுது போல இருக்கு வண்டி. ஒன்றா அந்த அரை கிலோமீட்டருக்கு வந்து ஓடி தான் அவனுக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி கதவை திறந்துட்டு வேக வேகமாக ஓடுறாங்க. புவியும் வந்து வேக வேகமாக துரத்துறாங்க அந்த இடத்துல. நலன் வந்து அப்படியே ஒரு கார் பக்கத்தில் ஒரு பொண்ணு இருக்கான்னு சொல்லி அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட சொன்னாங்களே, அந்த கார் பக்கத்தில் நிற்கிறாங்க. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க? சார் நான் வண்டியில் இருக்கும்போது இந்த காரை தான் காட்டினேன், நீங்களும் வந்து பார்த்தீங்க. அப்படி இருக்கும்போது நான் தப்பிச்சு போகணுன்னா வேற எங்கேயாவது போயிருக்கலாம், இந்த கார் பக்கத்தில் ஏன் வந்து நிற்கிறேன், தயவு செஞ்சு அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, தப்பிச்சு போகணுன்னு ஏதாவது ஒன்று பண்ணேன்னு வச்சுக்கேன், நான் உன்னை ஏதாவது ஒன்று பண்ணிடுவேன்னு சொல்லி புவி கையில் வச்சுக்கிற துப்பாக்கி எடுத்து அப்படியே நலன் முன்னாடி வந்து காட்டுறாங்க. அந்த இடத்துல செம்ம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சார் வெயிட் பண்ணுங்க, அமைதியா இருங்க, நீ ஏதாவது ஒரு இன்ச் நவுந்தான்னு வச்சுக்க நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொன்னோன்னா பக்கத்தில் இருக்க கட்டையை வந்து எடுத்துடுறாங்க. என்னடா கட்டையை எடுத்து என்ன அடிக்க போறியா? இல்லை சார் இந்த வண்டியில் வந்து பொண்ணு இருக்கா, தயவு செஞ்சு கேளுங்கன்னொன்னே கட்டையை எடுத்து காரை வந்து உடைக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து புவி வந்து கிளிக் பண்ணிடுறாங்க. ஒரு பொருள் வந்து வேகமாக வந்து புவிக்கிட்டேருந்து வேகமாக போகுது. நல்லா நவுந்ததுனால கண்ணாடியில் பட்டு கண்ணாடி வந்து சதறிடுது. அந்த இடத்துல பார்த்தா உள்ளுக்குள்ளே உண்மையிலேயே வந்து அந்த பொண்ணு இருக்காங்க. ஒன்றை வாய் கட்டு கை கட்டு இதெல்லாம் அவுத்து விட்டுட்டு அப்படியே வெளில கொண்டு வந்துடுறாங்க. அந்த இடத்துல அந்த பொண்ணை, நான் தான் சொன்னேன்ல இந்த காரில் ஒரு பொண்ணு இருக்கான்னு, உனக்கு எப்படா தெரியும், அந்த மாப்பிள்ளை ரொம்ப தப்பானவன், நீயே சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்கிட்ட நல்லபடியாக பேசி பழகிட்டு இருந்தவர் கடைசியில் வந்து பணத்துக்காக வேற ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் முடிவு பண்ணிட்டாரு சார், இதுக்கு நீங்கள் தான் வந்து என் வாழ்க்கையை வந்து சேவ் பண்ணி தரணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அந்த பொண்ணு இதை கேட்டோன்னே, நான் கூட உன்னை என்னமோ ஏதோ நினச்சிட்டேன், நீ உண்மைக்காக தான் போராடி இருக்க, நிச்சயம் இந்த உண்மைக்காக போராடுறவங்களே எனக்கு ரொம்ப பிடிக்கும், வாங்க கல்யாணத்துக்கு போய் கல்யாணத்தை வந்து தடுத்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது பின்னாடியே அபிராமி அம்மாவும் வந்து நிற்கிறாங்க. அதான் சார் நான் முன்னாடிலேருந்து சொன்னேன், என் பையன் ரொம்ப நல்லவன், நான் தாங்க வந்து யார் பேச்சை கேட்டுட்டு தப்பான வந்து முடிவில் வந்து நலன் இருக்காங்கன்னு நினச்சிட்டு அவனை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். ஆனால் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் நான் விசாரணை பண்ண வரைக்கும் நலன் தான் தப்பானவங்கன்னு தெரிஞ்சிச்சு. ஏன்னா கல்யாணம் பண்ண யாரும் கூட்டிகிட்டு போவாங்களா, அதனால தான் நான் இது மாதிரி முடிவெடுக்க வேண்டி இருந்துச்சு. வாங்க கல்யாணத்தை நிப்பாட்டியெல்லாம் சொல்லி அதிரடியாக வந்து போயிட்டு இருக்கப்ப கேசவன் மனசை வந்து மாற்றுறதுக்காக வந்து பார்வதி பாட்டியும் நாயகி பாட்டியும் வந்து முடிவெடுத்திருக்காங்க. தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க மாமா, நலன் வந்து சொன்னதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு தெரில. ஆரம்பத்துல நம்ம விசாரித்த வரைக்கும் மாப்பிள்ளை பையனை பற்றி தப்பு தப்பாக தான் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி இருக்க சூழ்நிலை இந்த கல்யாணத்தை நிப்பாட்டியெல்லாம் நான் குறித்த நேரத்தில் கல்யாணம் நடந்து தான் தீரும், என்ன நினச்சிட்டு இருக்க, மாப்பிள்ளை அவன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. தமயந்தியோட வாழ்க்கை நல்லபடியாக தான் அமையும் மாதவியும் கேசவன் சொல்லும்போது, மாதவி உனியும் பொண்ணை பெற்று வச்சிருக்க, என்னமோ பசங்க வந்து பொண்ணு கூட பழகுனவங்க கூட தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறியே, உனக்கும் ஒரு பொண்ணு இருக்குது, இது மாதிரி பையன் கூட தான் வந்து உன் பொண்ணு கல்யாணம் பண்ணி வைப்பியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவங்க பேர் அதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. ஒன்றா சண்டை போடலான்னு இருக்கிறப்ப மாதவி அதனால் குறித்த நேரத்தில் இந்த கல்யாணம் நடந்தாகும், என் பேச்சை மீறுற அளவுக்கு இங்கே யாருக்கு தைரியம் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் வாங்கி அடைச்சிட்டு மணமேடையில் பொண்ணு மாப்பிளையும் உட்கார வச்சிடுறாங்க. ஆல்மோஸ்ட் தாலி கட்ட வேண்டிய நேரத்தில் புவி மாதம் வந்து நிறுத்துங்கன்னு சொன்னனால மாப்பிள்ளை வந்து தாலி கட்டுறதை நிப்பாட்டிடுறாங்க. அந்த பொண்ணை பார்த்தோன்னு பேர் அதிர்ச்சி ஆகிட்டாங்க. அச்சச்சோ இந்த பொண்ணு என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும் போது தமயந்திக்கு அப்போ தான் சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி ஞாபகத்து வருது. இந்த பொண்ணு அவசர அவசரமாக அந்த மெஸ்ஸு கூடி வந்து நீங்கள் தானே தமயந்தி, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிச்சாங்க. அதை அப்படியே நினச்சி பார்க்குறாங்க அந்த இடத்துல. என்னங்க இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிலே வந்து கங்கணம் கட்டிட்டு அழைச்சிக்கிட்டு இருக்கான் நலன். ஏன்டா நிம்மதியாக இருக்க விட மாட்டியாடா, எங்கள் கண்ணிலலாம் மண்ணை தூக்கிட்டு தூக்கிட்டு போனேன் நம்ம தமயந்தியை. இப்போ நாங்கள் தமயந்தியை மீட்டு அவளுக்கு நல்லபடியாக வாழ்க்கை அமைச்சு தரணும்னு சொல்லி எவ்வளோ செலவு பண்ணி ஏன்டா ஒரு கல்யாணம் பண்ணுறேன்னா சும்மா நினச்சியாடா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு கேசவன் தாத்தா வந்து செமையாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என் பேத்தியோட வாழ்க்கையை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா? உன்னை வந்து புவி யார்ட்டையுமே எதுவும் பேசல, நிறுத்துங்க சும்மான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது ஸ்டேஜுக்கு வந்து வேக வேகமாக செம்ம ஃபிட்னஸாக வந்து ஏறுறாப்புல அந்த இடத்துல நம்ம புவி. ஒன்றை வந்து அவர் வந்து மாப்பிள்ளை வந்து ஓடி போகலான்னு பார்க்குறப்ப பிடிச்சிடுறாங்க. அடி அடின்னு அடிச்சு அப்படியே தரத்தனம் கீழே எடுத்துட்டு வராங்க. நீங்கள் இது மாதிரிலாம் செய்யறதெல்லாம் ரொம்ப தப்பு இன்ஸ்பெக்டர், யார் பேச்சை கேட்டுட்டு இது மாதிரி பண்ணுறீங்க, இவன் நல்லவன் கிடையாது, முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. இந்த பொண்ணு வந்து சொன்னதெல்லாம் சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னு நடந்த உண்மையெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல கேசவன் தாத்தாட்டையும் மொத்த மொத்த குடும்பத்துக்கிட்டையும். நல்ல வேலை மாமா, இந்த கல்யாணத்தை அவசரப்பட்டு பண்ணியிருந்தீங்கன்னா என்ன ஆயிருக்கும், அச்சா தமயந்தியோட வாழ்க்கை வந்து தப்பிச்சிருச்சேங்கிற மாதிரி மாதவி இன்னமும் கேவலமாக தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏன்னா மாதவிக்கு இதெல்லாம் முன்னாடியே வந்து தெரியும் போல இருக்கு. நல்ல வேலை இது மாதிரிலாம் ஒரு தப்பான முடிவு எடுக்க பார்த்தடா, நம்ம வாட்டு வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லி நாயை பாட்டி வந்து பேசும்போது நான் குறித்த நேரத்தில் இந்த கல்யாணம் நடந்தே தீரும், இல்லாட்டி நம்ம குடும்பத்துக்கு வந்து ஆகாதுங்கிற மாதிரி பழைய பஞ்சாங்கத்தையே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்குன்னு யார் கூட இப்போ கல்யாணம் பண்ணி வைப்ப அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கேசவனும் நாயகியும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க செமையா. ஒன்றை வந்து என் ஃப்ரெண்டோட பையன் இருக்கான், அவன் தாலி கட்டுவான், உனக்கு பிடிச்சிருக்காடா அப்படின்னு சொல்லும்போது ஓகே எந்த பிரச்சனையும் இல்லை நான் தாலி கட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது என்னடா அவளை பார்த்தா அவனுக்கு பொம்மை மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லும்போது அபிராமி அம்மா கடுப்பாயிட்டாங்க. நான் இப்போ குறுக்க பேசுறேன்னு நினச்சிக்காதீங்க, வயசுலையும் அனுபவத்திலையும் எல்லாரையும் விட நீங்கள் ரொம்ப பெரிய ஆள். அப்படி இருக்கும்போது முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்கு தமயந்தியை இந்த மாதிரி நேரத்தில் கல்யாணம் பண்ணி தரதை விட அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு ஆசைப்படுற நலனுக்கு ஏன் உங்கள் பொண்ணை வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் நான் பேசணும்னு சொல்லி தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நலனும் நல்லா பழகியிருக்காங்க, தமயந்தியும் நல்லா பழகி இருக்கிறப்ப அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வரதில்ல நீங்கள் ஏன் தயக்கம் காட்டுறீங்க, உங்களுக்கு இந்த குறிச்ச நேரத்தில் தானே கல்யாணம் நடக்கணும், தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லும்போது ஏஜிஆர் வந்து நிற்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அதிரடி மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.